உங்கள் உட்பட அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் பொழுது நவம்பர் ஆறாம் தேதி, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பிரதமை திதி இன்று மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கி நவம்பர் ஏழாம் தேதி காலை பதினொன்று மணி ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கிருத்திகா நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திற்கு தொடங்கி நவம்பர் ஏழாம் தேதி அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு நீடிக்கும். அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் எட்டாம் தேதி அதிகாலை பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். வியதிபாத யோகம் இன்று காலை ஏழு நான்கு மணி வரை இருக்கும். அதன் பிறகு வரியான் யோகம் தொடங்கி நவம்பர் எட்டாம் தேதி அதிகாலை இஷ்டபிடியம் நாற்பத்தி ஒன்று மணி வரை நீடிக்கும். அதன் பிறகு பரிக யோகம் தொடங்கும். ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி அறுபத்து ஆறு நிமிடம் வரை. யமகண்ட காலம் காலை ஆறு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்று நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி இருபத்து நான்கு நிமிடத்திலிருந்து பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை பத்து முப்பத்தி ஒன்பது மணி முதல் பதினாறு இரு மணி வரை மற்றும் மதியம் பத்தஞ்சு மணி முதல் மூன்று இருபத்தி ஒன்பது மணி வரை. வர்ஜிய காலம் மாலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை. அமிர்த காலம் இரவு ஒன்று இரு ஒன்று மணி முதல் நாற்பத்தி மணி வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். லும்ப யோகம் இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்து ஒன்பது நிமிடத்திற்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திற்கு. சந்திர உதயம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். சந்திர அஸ்தமனம் நவம்பர் ஏழாம் தேதி காலை எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று காலை பதினொன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை மேஷ ராசியில் இருப்பார். அதன் பிறகு ரிஷப ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். ஆறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை.
சட்டம் அல்லது நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திடீரென வரும் செலவுகள் சில நேரங்களில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இதுவே உங்களுக்குள் இருக்கும் புத்திசாலித்தனத்தையும் அமைதியையும் வெளிப்படுத்தும் நேரமாகும். இந்த காலம் எந்த முடிவை எப்பொழுது எடுக்க வேண்டும், எப்போது மௌனமாக இருக்க வேண்டும், எப்பொழுது ஒரு நிபுணரின் ஆலோசனையை நாடுவது சரியானது என்பதையும் நுட்பமாக கற்றுக் கொடுக்கும். பணத்துடன் தொடர்புடைய முடிவுகளில் நீங்கள் இப்பொழுது காட்டும் விழிப்புணர்வு தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும் கூடுதல் வருமானத்தை உருவாக்கும் புதிய வழிகளை தேடவும் உந்துதலாக இருக்கும். அது ஒரு பக்க முயற்சியாகவோ அல்லது புதிய திறன்களை கற்றுக்கொள்வதன் மூலம் வருமானத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்பாகவோ இருக்கலாம். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் உரையாடல்கள் கூட எதிர்பாராத பயன்களை அளிக்கக்கூடும். ஏனெனில் ஒரு சிறிய கருத்தே பல நேரங்களில் பெரிய மாற்றத்திற்கான கதவாக மாறும். இருப்பினும் மற்றவர்களிடம் அளவுக்கு மீறிய நம்பிக்கையோ எதிர்பார்ப்போ வைக்காதீர்கள். அவை சில சமயங்களில் மனநிறைவை குலைக்கக்கூடும். எனவே இன்று எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் அமைதியும் பொறுமையும் தொலைநோக்கு பார்வையும் இணைந்து செயல்படட்டும். இந்த நிதானமான அணுகுமுறை எதிர்காலத்தில் உங்களுக்கு நிலைத்த நம்பிக்கையும் உறுதியான பொருளாதார வளர்ச்சியையும் உறுதியாக வழங்கும். இன்று தூர பயணத்திற்கான ஒரு வாய்ப்பு உங்களை நோக்கி வரக்கூடும். இது புதிய தொழில் வாய்ப்புகளை மட்டுமல்ல, நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்நோக்கியிருந்த வாழ்க்கை திசையையும் வெளிச்சமிட்டு காட்டலாம். மேலதிகாரிகளின் கருத்துக்களை பொறுமையாக கேட்டு சூழ்நிலை உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் தருணத்தில் மட்டுமே உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் சரியான நேரத்தில் கூறப்படும் ஒரு சொல் கூட எதிர்பாராத வளர்ச்சிக்கு கதவாக மாறும். கல்வி, ஆராய்ச்சி மற்றும் சட்ட பயிற்சி போன்ற துறைகளில் முன்னேற்றம் காண இந்த நாள் மிகவும் உகந்தது. எனினும் பணத்தை சிந்தித்து செலவிடுவது அவசியம். ஏனெனில் வருமானம் கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படலாம். குழந்தை பருவ நினைவுகள் இன்று மனதை நெகிழச் செய்யலாம். ஆனால் அவற்றில் அதிகமாக மூழ்கி தற்போதைய அமைதியை இழக்காதீர்கள். அந்த இனிய நினைவுகள் நம் மனதை புன்னகையால் நிரப்பட்டும். ஆனால் நிஜ வாழ்க்கையின் நிம்மதியை தொலைக்காமல் இருங்கள். வணிகத்தில் இன்று சூழ்நிலை உங்கள் பக்கம் இருப்பதாக தெரிகிறது. சிறந்த இலாப வாய்ப்புகளும் தென்படுகின்றன. ஆகவே தன்னம்பிக்கையுடன் புத்திசாலித்தனமாகவும் திட்டமிட்ட முடிவுகளுடன் முன்னேறுங்கள். இன்று எடுத்த ஒவ்வொரு அடியும் நாளைய வெற்றிக்கான பாதையை அமைக்கும். அஸ்டோர்ச் இன்று உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளும் எதிர்பாராத மாற்றங்களும் விரிந்து காத்திருக்கின்றன. தொழிலில் நீங்கள் நினைத்த இலக்குகளை அடையும் சாத்தியம் அதிகம். குடும்பத்தினர் உங்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்த்தாலும் அவர்களின் ஆதரவு உறுதியாக இருக்கும். திடீர் காதல் சந்திப்பு இன்று உங்கள் நாளில் இனிய நிறத்தை சேர்க்கக்கூடும். அதே சமயம் பணியிடத்தில் சகேய டபிள்யூ நிலை, புரிதல் மற்றும் நுணுக்கமான அணுகுமுறை முக்கிய பங்காற்றும்.
எப்போதும் பிஸியாக இருக்கும் வாழ்க்கையில் தன்னைத்தான் மறந்து விடுவது எளிது. ஆனால் இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஒரு சிறிய இடைவெளியை வழங்கி உங்களுக்குள் நீங்கள் உரையாடும் வாய்ப்பை கொடுக்கலாம். திருமண வாழ்க்கையில் இன்று உணர்ச்சி சமநிலை அழகாக விளங்கும். சில தருணங்கள் நிம்மதியையும் சில தருணங்கள் உற்சாகத்தையும் தரும். தொழிலில் வெற்றியின் படிக்கட்டில் ஏறும்போது பெருமை பெருகலாம். ஆனால் கீழ்த்தட்டு ஊழியர்களிடம் பேசும் போதும் பணிவையும் மரியாதையையும் காப்பாற்றுங்கள். ஒரு கடுமையான சொல் கூட மனத்தில் காயம் ஏற்படுத்தலாம். அரசியல் அல்லது சமூகத்துறை துறையில் இருப்பவர்கள் ஒரு முக்கிய நபரை சந்திக்கும் வாய்ப்பை பெறலாம். அது எதிர்காலத்தில் உங்களுக்கு புதிய பாதையை திறக்கக்கூடும். இன்று உங்கள் சிந்தனைகள் ஆன்மீக திசையில் செல்கின்றன. இதனால் வீட்டிலும் மன அமைதி, நேர்மறை ஆற்றல் மற்றும் மகிழ்ச்சி பரவி இருக்கும். இன்றைய நாளில் மிகுந்த உற்சாகத்துடன் இருந்தாலும் எந்த செயலும் அவசரத்துடன் செய்யப்படக்கூடாது என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு சிறிய தவறும் பெரிய விளைவுகளை கொடுக்கக்கூடும். இன்று உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய ஒளியில் பிரகாச பிரகாசிக்கும். அதே சமயம் சிறிய பிழைகளை பற்றி மனதில் மறுவதில் வைத்துக் கொள்வதற்கு பதிலாக மன்னிக்கும் மனப்பான்மை உங்களுக்குள் வளர வேண்டும். மாணவர்கள் இன்று அறிவுசார் அழுத்தத்திலிருந்து ஓரளவு விடுபட்டு சுவாசிக்கும் அனுபவத்தை உணரலாம். இருந்தாலும் வேலை அல்லது எதிர்கால முடிவுகள் குறித்து சிறிதளவு கவலை மனதில் நிலைக்கலாம். காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு குடும்ப உறவுகள் முக்கிய பெற பங்காற்றும். அன்புக்குரியவர் அல்லது நெருங்கிய உறவினர் எதிர்கொள்ளும் சிரமம் உங்களை அவர்களுடன் நேரில் சென்று ஆதரிக்க தோன்ற தூண்டக்கூடும். ஆன்மீக பாங்கும் உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய ஆற்றலை எழுப்பும். அது மன அமைதியையும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையையும் தரும். இக்காலத்தில் சட்டம் அல்லது சிக்கலான விவகாரங்களில் ஈடுபடாமல் இருப்பது புத்திசாலித்தனமான தேர்வாகும். ஏனெனில் உங்கள் மனம் தற்போது ஓய்வு மற்றும் சிந்தனைக்கான இடைவெளியை நாடுகிறது. உங்கள் கனவுகளையும் ஆசைகளையும் துரத்துங்கள். ஏனெனில் இன்று உங்கள் மனம் காதல் உணர்வுகளால் நிரம்பி அந்த ஆழமான பாசம் உங்கள் நாளை மேலும் இனிமையாக்கும். காதல் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்க பொறுமை என்பது முக்கியமான திறவுகோல். எப்படி ஒரு விளக்கின் தீப்பொறி நிலையாக எரிந்து அறை முழுவதையும் வெளிச்சம் பரப்ப காற்றின் ஓட்டத்தை நாம் கவனிக்கிறோமோ, அதுபோல உறவுகளும் நிதானமாக வளர்ந்து முழுமையான மகிழ்ச்சியை அளிக்க நேரம் தேவைப்படும். தொழில் வாழ்க்கையில் மேஷ ராசிக்காரர்கள் இன்று சொத்துக்கள், நிலம், வீடு அல்லது வாகனம் போன்றவற்றை வாங்குவது குறித்து ஆலோசனை நடத்தும் போது சிறிது கருத்து வேறுபாடுகள் எழலாம். ஆகவே விவேகத்துடன் நடந்து கொள்ளுங்கள். நிதி தொடர்பாக முன்னர் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிற வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் பொருளாதார நிலைக்கு உறுதியாகும். பணியிடத்தில் இன்று உங்களுடைய உற்சாகமும் நம்பிக்கையும் சுற்றியுள்ளவர்களுக்கு ஊக்கமளிக்கும். மாணவர்கள் கல்வி மற்றும் போட்டித் துறைகளில் சிறப்பாக விளங்கி தங்கள் திறமையை நிரூபிப்பார்கள்.
வணிகத்தில் இருப்பவர்கள் புதிய திட்டங்களை உருவாக்கி அவற்றை செயல்படுத்த சிறந்த நாளாக இதை பயன்படுத்தலாம். ஏனெனில் சந்தர்ப்பம் உங்களுக்கு பக்கமாக உள்ளது. இன்று உங்கள் ஜாதகத்தில் மன அமைதியும் பொருளாதார முன்னேற்றமும் இணைந்து விளங்குகின்றன. எண்ணங்களை தெளிவாக வைத்துக்கொண்டு உறுதியான முடிவுகளுடன் முன்னேறினால் வெற்றி தவிர்க்க முடியாதது. அடுத்து இன்றைக்கு புதிய எண்ணங்களையும் திட்டங்களையும் தொடங்கு உந்துதல் சில அதிகமாக இருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் பணிச்சுமை மற்றும் மொத்த மன அழுத்தம் உங்களோட உடல் நலத்தை பாதிக்கக்கூடும் அப்படின்றதால் வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையில் சரியான ஒரு சமநிலையை பேணுவது அவசியம். ஆரோக்கியத்தினோட விஷயத்தில் ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாமல் முன்னெச்சரிக்கை உடன் செயல்படுவது மட்டுமே விஷயத்தை உங்களை பற்றி பாதுகாக்கும். இன்று உங்களோட உணவில் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும் இயற்கை உணவுகளை சேருங்கள். பச்சை காய்கறிகள், சத்துக்கள் நிறைந்த பழங்கள் மற்றும் போதுமான அளவு தண்ணீர் போன்றவை உங்கள் உடலை வலுவாக்கி எந்த ஒரு தொற்றையும் தடுக்க உதவும். சிறிய உடற்பயிற்சியும் மனநிலையை அமைதியாக வைத்திருக்கும் தியானமும் சேர்ந்து இன்று உங்கள் ஆற்றலை நேர்மறையாக மாற்றக்கூடும். அஸ்பின்றுகைந்து வியாழக்கிழமை இது அவை வியாழன் கிரகத்துடன் தொடர்புடையது. இந்த நாள் அறிவு, மதம், தானம் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. சந்திரன் இன்று பதினொன்று மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை மேஷ ராசியில் தங்கி அதன் பிறகு ரிஷப ராசிக்குள் பிரவேசிப்பார். ஆரம்ப நேரத்தில் அவசரப்படுவதை தவிர்ப்பது அவசியம். மதியத்திற்கு பிறகான நேரம் குறிப்பாக நிதி மற்றும் குடும்ப விஷயங்களில் நன்மை பயக்கும். இன்று செய்ய வேண்டிய நான்கு விடயங்களும் இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு விடயங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, தானம் மற்றும் மத பணிகளை செய்யுங்கள். வியாழன் அன்று வியாழனின் அருளை பெற தானம் செய்வது மிகவும் பலனளிக்கும். மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது மஞ்சள் தானம் செய்வது ஆர்த்திக் மற்றும் மன ஸ்திரத்துவத்தை அளிக்கிறது. இது கிரக தோஷங்களை குறைத்து நிதி தடைகளை நீக்குகிறது. இரண்டாவது, நிதி திட்டமிடல் அல்லது முதலீட்டை மதிப்பீடு செய்யுங்கள். வைஸ் போர்ட் ஃப்ரியான் யோகம் இன்று நாள் முழுவதும் செயலில் இருக்கும். இது வளர்ச்சி மற்றும் சுப விளைவுகளின் அறிகுறியாகும். இன்று உங்கள் நீண்ட கால முதலீடுகள் அல்லது அல்லது வணிக வணிக திட்டங்களை பேத்தரோடு மதிப்பாய்வு செட்டுங்கள். அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்து இரண்டு எந்த ஒரு சாதகமான முடிவையும் எடுப்பது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். மூன்றாவது, கல்வி, அறிவு அல்லது ஆன்மீக படிப்பில் நேரத்தை செலவிடுங்கள். வியாழன் அன்று அறிவு தெய்வமான சரஸ்வதி மற்றும் குரு வியாழன் வழிபாடு சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்று ஒரு புஸ்தகத்தை படிப்பது, புதிய திறமையை கற்றுக்கொள்வது அல்லது தியானம், யோகா பயிற்சி செய்வது தன்னம்பிக்கையை அதிகரித்து மனத்தெளிவை தரும். நான்காவது, உறவுகளில் நல்லிணக்கத்தையும் மன்னிக்கும் உணர்வையும் பேணுங்கள்.
சந்திரன் ரிஷப ராசிக்குள் பிரவேசித்த பிறகு மனம் நிலையாகவும் அமைதியாகவும் இருக்கும். இன்று உங்கள் அன்புக்குரியவர்களுடன் உரையாடலை மேம்படுத்தவும் பழைய கருத்து வேறுபாடுகளை களையவும் ஒரு சிறந்த வாய்ப்பு. இப்படிச் செய்வதால் மன அமைதி கிடைப்பதுடன் தொழில் உறவுகளும் வலுப்பெறும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்காதீர்கள். இந்த நேரம் அசுபமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய முதலீடு, பரிவர்த்தனை அல்லது வணிக ஒப்பந்தம் செய்வது நஷ்டம் அல்லது தாமதத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தை திட்டமிடல் அல்லது ஓய்வுக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். இரண்டு வியாழன் தொடர்பான பொருட்களை விற்கவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். வியாழன் அன்று வியாழனுடன் தொடர்புடைய மஞ்சள் பருப்பு, தங்கம், மஞ்சள் அல்லது மஞ்சள் துணிகளை விற்பது அல்லது தானம் செய்யாமல் இருப்ப செய்யாமல் இருப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இது குருவின் ஆர்கோனஸ் தாக்கத்தை குறைக்கிறது. இதனால் முடிவெடுக்கும் திறன் மற்றும் நிதிநிலை பாதிக்கப்படலாம். மூன்றாவது, கோபம் அல்லது வாக்குவாதத்தை தவிர்க்கவும். சந்திரன் மேஷத்திலிருந்து ரிஷப ராசிக்கு மாறும்போது மனதில் இரைச்சல் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு விவாதத்திலிருந்தும் அல்லது நிதி தகராறிலிருந்தும் விலகியிருங்கள். டைனர் ஆரம்ப நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசும் வார்த்தைகள் உறவுகளுக்கும் வேலைகளுக்கும் தீங்கு விளைவிக்கும். நான்காவது, அதிகப்படியான செலவு அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். வியாழன் அன்று பொருளை சேமிப்பதும் நிதானத்தை கடைபிடிப்பதும் வியாழனின் அருளை பெற்றுத் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இன்று தேவையற்ற ஷாப்பிங், ஆடம்பரம் அல்லது மற்றவர்களை கவர பணம் செலவழிப்பதை தவிர்க்கவும். அவ்வாறு செய்வது ராபோயே நாட்களில் நிதி அழுத்தத்தை உருவாக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையுடனும் வாய்ப்புகளுடனும் இருக்கும். ஆனால் ஆரம்ப நேரத்தில் அவசரமாக எடுக்கும் முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். சந்திரன் காலை வரை மேஷ ராசியிலும் அதன் பிறகு செல்வம் மற்றும் மற்றும் ஸ்திரத்தன்மையின் சின்னமான ரிஷப ராசியிலும் பிரவேசிப்பார். எனவே மதியத்திற்கு பிறகு நிதி செயல்களுக்கு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். நிதி விஷயங்களில் இன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் சந்திரன் ரிஷப ராசிக்குள் பிரவேசிக்கும் போது முதலீட்டிற்கான நல்ல நேரம் தொடங்கும். பின் இந்த காலகட்டம் சித்தானம் நிலையான லாபம் மற்றும் நீண்ட கால நன்மைகளை குறிக்கிறது. இருப்பினும் காலை நேரத்தில் குறிப்பாக பத்து முதல் பதினோரு மணி வரை துர்முகூர்த்தம் மற்றும் குளிக காலம் காரணமாக எந்த பெரிய பரிவர்த்தனையையும் தவிர்க்கவும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்கள் இன்று வேகமான துறைகளுக்கு பதிலாக நிலையான மற்றும் பாதுகாப்பான துறைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவது, வணிகம் மற்றும் லாப வாய்ப்புகள். வரியான் யோகம் நாள் முழுவதும் செயலில் இருக்கும். இது முன்னேற்றம் மற்றும் வாய்ப்புகளின் வளர்ச்சியை குறிக்கிறது. வணிகர்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணம் அல்லது பாக்கிகளை பெற வாய்ப்புள்ளது.
தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகள் செய்ய நினைப்பவர்கள் அபிஜித் முகூர்த்தத்தில் ஆலயம் பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு செயல்படுவது சிறுவேஸ்தமாக இருக்கும். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்கும் விஷயங்கள். இன்றைய நாள் கடன் அல்லது கடன் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை தேவைப்படுகிறது. ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு யாரிடமிருந்தும் கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது நிதி இழப்பு மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி வாக்குறுதியையும் அல்லது கடனையும் செய்யாமல் இருப்பது நல்லது. பழைய கடனை அடைக்கும் எண்ணம் இருந்தால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிந்தைய நேரம் சிறப்பாக இருக்கும். நான்காவது, லாபம் மற்றும் சேமிப்பு. ரிஷப சந்திரன் மற்றும் வரியான் யோகத்தின் ஒருங்கிணைந்த விளைவு சேமிப்பும் திரட்சியும் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. எதிர்காலத்திற்காக திட்டமிட்ட முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த நாள் சிறந்தது. தங்கம், நிலம் அல்லது பிற நிலையான சொத்துக்களில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளிடமிருந்து ஆதரவும் மரியாதையும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. இது புதிய வருமான ஆதாரங்களை வந்து திறக்கக்கூடும்.